நடிகர் தனுஷோட 42வது பிறந்த நாள் தான் இன்னைக்கு. இவருக்கு ரசிகர்களும் திரையுலக பிரபலங்களும் சமூக வலைதளம் மூலம் தங்களது பிறந்தநாள் வாழ்த்து எல்லாமே தெரிவிச்சுட்டு இருக்காங்க. நடிகர், தயாரிப்பாளர், பாடகர், இயக்குனர், பாடலாசிரியர் இப்படி பன்முக திறமை கொண்டவர் தான் தனுஷ். இவரோட திரை வாழ்க்கையில ஸ்டார்டிங்ல இவர் பல அவமானங்களையும் விமர்சனங்களையும் எதிர்கொண்டு முன்னணி நடிகராக வந்திருக்காரு. வெற்றிமாறன், அனிருத் போன்ற பல திறமையானவங்களை சினிமாவுக்கு அறிமுகம் செய்திருக்காரு. கோலிவுட் முதல் ஹாலிவுட் வரை வந்துட்டு கலக்கிட்டு இருக்கிறாரு. அடுத்ததா இட்லி கடை தேரே இஷ்குமே அப்படின்ட்டு ஒரு ஹிந்தி படம். இதை தாண்டி D54, D55, D56 இப்படி பல படங்களை வந்துட்டு கைவசம் வச்சிருக்காரு. இவருடைய சொத்து மதிப்பு இது குறித்தின விவரங்கள் வந்துட்டு வெளியே வந்திருக்கு. அது என்னன்னு பார்ப்போம். தனுஷோட சொத்து மதிப்பு மொத்தமாக 230 கோடிக்கு மேலே இருக்கும். இவர் போயஸ் கார்டனில் 150 கோடி மதிப்புள்ள ஒரு சொத்து வீடு வச்சிருக்காரு. இதை தாண்டி 20 கோடியிலேருந்து 30 கோடி வரைக்கும் ஒரு படத்துக்கு சம்பளம் வாங்குறாரு. வண்டர்பேர் அப்படிங்கிற தயாரிப்பு நிறுவனத்தையும் வச்சிருக்காரு. இவருடைய கார் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா 7 கோடி மதிப்புள்ள ரோல்ஸ் ராய்ஸ் கோஸ்ட், அதுக்கப்புறம் ஆடி A8, இதோட மதிப்பு வந்துட்டு 1.65 கோடி. அதை தாண்டி 3.40 கோடி மதிப்புள்ள பென்ட்லி கான்டினென்டல் ஃப்ளையிங் ஸ்பர் அப்படிங்கிற காரையும், 1.50 கோடி மதிப்புள்ள ரேஞ்ச் ரோவர் ஸ்போர்ட் HSC அப்படிங்கிறதையும், 1.4 கோடி மதிப்புள்ள மெர்சிடஸ் பென்ஸ் S class S350 ஆகிய கார்களையும் தனுஷ் வந்துட்டு வச்சிருக்காரு அப்படிங்கிற தகவல் வந்துட்டு தெரிய வருது. இது பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.